சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, உலகின் எதிரி ஹமாஸ் அல்ல, மாறாக பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அரசாங்கமும் செய்தி நிறுவனம் ஒன்று இஸ்ரேலுக்கு எதிராக பதிவு. இஸ்ரேல் காசாவிற்கான உதவிகளை 2 மாதங்களுக்கு நிறுத்த வேண்டும் தீவிர வலதுசாரி மந்திரி. காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என்றும் ரஃபாவில் இனி செயல்படும் மருத்துவமனைகள் இல்லை என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரி கவலை. அனைத்து நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் ஐநா நிபுணர்கள் வேண்டுகோள். வரைபடத்தில் இருந்தே 10 நிமிடங்கள் தான் ஐரோப்பிய நாட்டுக்கு மிரட்டல் விடுத்த புடினின் நண்பர். இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உலகின் எதிரி ஹமாஸ் அல்ல, மாறாக பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அரசாங்கமும் என்று ஒரு எபிரேய செய்தித்தாளொன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதனை இஸ்ரேல் வஞ்சகமான பொய்ச்சாட்டு என கூறி மறுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஹமாஸ் அல்ல இந்த தலைப்பின் கீழ் ஹாரட்ஸ் செய்தி நிறுவனமும் ஒரு பகுப்பாய்வை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இரு தலைவர்களுக்கும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது உயிர் வாழ்வதற்கான கொடிய விளையாட்டாக மாறியுள்ளது. போர் இறுதியாக முடிவடையும் விதிமுறைகள் பெரும்பாலும் அவர்களின் அரசியல் எதிர்காலத்தையும் அதிகாரத்தின் மீதான பிடியையும் தீர்மானிக்கக்கூடும் என்பதால் அவர்கள் மக்கள் நலனில் குறைவாகவே நாட்டம் செலுத்துவார்கள். முந்தைய பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததற்கு இதுவும் ஒரு காரணம். இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தை படிப்படியாக எடுக்க விரும்புவதற்கு வலுவான உள்நாட்டு காரணங்கள் உள்ளன. ஆனால் ஹமாஸ் தனது அரசியல் ரீதியாக உணர்திறன் வாய்ந்த பணைய கைதிகளை, பெண்கள், காயமடைந்தவர்கள், வயதானவர்கள் இஸ்ரேல் வெறுமனே வீட்டிற்கு வந்தவுடன் போரை மறுதொடக்கம் செய்யாது என்பதற்கு ஒருமித உத்தரவாதம் இல்லாமல் கைவிட வாய்ப்பில்லை. இதேவேளை காசா மீதான போரில் இஸ்ரேல் தனது நிலைப்பாட்டை வலுப்படுத்த இன்னும் தீவிர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென் குவிர் பரிந்துரைத்துள்ளார். இதன் அடிப்படையில் எரிவாயுவை நிறுத்துவது இனி மனிதாபிமான உதவியை நிறுத்துவது என்று அவர்களிடம் கூறுவது போன்ற நாங்கள் இன்னும் செய்யாத விடயங்கள் உள்ளன, நாங்கள் அதை செய்யவில்லை, தற்போது இஸ்ரேல் உள்ள நிலையில் இதனை ஓரிரு மாதங்கள் செய்யலாம், பிறகு பார்க்கலாம் என்று இஸ்ரேலின் ராணுவ வானொலிக்கு அளித்த பேட்டியின் போது கூறியுள்ளார். டமாஸ்கஸ் கேட் மற்றும் முஸ்லிம் காலாண்டில் புதன்கிழமை நடைபெறும் சர்ச்சைக்குரிய மற்றும் அடிக்கடி தீக்குளிக்கும் வருடாந்திர ஜெருசலேம் தின கொடி அணிவகுப்பில் கலந்து கொள்ள மக்களை ஊக்குவிக்கும் போது தீவிர வலதுசாரி அமைச்சர் இவ்வாறு தனது கருத்தினை பதிவிட்டுள்ளார். இதேவேளை டெய்ரெல் பாலாவில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் குறைந்தது 7 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் என சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி டெய்ரெல் பாலாவின் வடக்கே உள்ள தங்குமிடத்தின் நுழைவாயிலில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டது. அல் ஜசீரா அரபியின் எங்கள் சகாக்கள் குழந்தைகள் உட்பட குறைந்தது 7 பேரை கொன்றனர். இதேவேளை ரமல்லாவுக்கு அருகிலுள்ள சில்வாட் மற்றும் பிர்சிட் ஆகிய இரு நகரங்களை சேர்ந்த 5 பேரை இஸ்ரேலிய படைகள் கைது செய்துள்ளதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சால்பிட்டிற்கு அருகிலுள்ள பித்யாவில் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டார். ஜெருசலேமின் வடமேற்கே உள்ள பெய்ட் யாவை சேர்ந்த இருவர், துல்கரேமில் இருந்து மேலும் 3 பேர், பெத்லஹேம் கவர்னரேட்டில் இருந்து மேலும் மூவர் மற்றும் நப்லசுக்கு வடக்கே புர்காவை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டனர். அக்டோபர் 7 முதல் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 300 பெண்கள் மற்றும் 635 குழந்தைகள் என பலஸ்தீனிய கைதிகள் சங்கத்தின் கணக்கீடு காட்டுகிறது. மறுபுறம் காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என்றும் ரஃபாவில் இனி செயல்படும் மருத்துவமனைகள் இல்லை என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பிரதேசத்தில் மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்புக்கான ஐக்கிய நாடுகளின் அலுவலகத்தின் தலைவர் ஆண்ட்ரியா டி டொமினிகோ ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் காசாவின் மத்திய பிராந்தியத்தில் ஒரு மருத்துவமனையை மீண்டும் நிறுவ பெரிய முயற்சிகள் உள்ளன, ஆனால் கள மருத்துவமனைகளை தவிர ரஃபாவில் இனி மருத்துவமனைகள் இல்லை என தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் இருந்து மருத்துவ குழுக்கள் இப்பகுதிக்கு அனுப்பப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த மருத்துவர்களால் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஒரு இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சுட்டிக்காட்டினார். டொமினிகோ கூறுகையில், தற்போதைய சூழ்நிலையின் வெளிச்சத்தில் காசாவில் ஐக்கிய நாடுகளின் செயல்பாடுகள் தங்கள் இருப்பை தொடர்வது மிகவும் கடினமாகிவிட்டது. மேலும் உண்மையை சொல்வதானால் உலகில் ஆட்சி பெரும் அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வேறு எந்த இடமும் இல்லை என்று நான் நம்புகிறேன். இந்த சூழ்நிலைகளில் அதன் நடவடிக்கைகளை தொடரக்கூடிய வேறு எந்த ஐக்கிய நாடுகளின் பணியும் காசாவில் இல்லை என்று நான் நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார். மேலும் காசா பகுதிக்குள் நுழைவதற்கான எரிபொருளை இஸ்ரேல் வழங்க வேண்டும் என்று UNRWA கூறியுள்ளது. இதனால் உப்பு நீக்கும் ஆலைகள் செயல்பட்டு மக்களுக்கு தண்ணீர் வழங்க முடியும் என தெரிவித்துள்ளது. காசாவில் உயிர் பிழைப்பது ஒரு போராட்டம். தண்ணீருக்காக குடும்பத்தினரும் குழந்தைகளும் வெயிலில் நீண்ட தூரம் நடந்து செல்கின்றனர். மக்கள் வாழ தண்ணீர் தேவை. இஸ்ரேலிய அதிகாரிகள் இப்போது நீர் பெறுவதற்கான அணுகலை வழங்க வேண்டும் என்று பலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் எக்ஸில் பதிவிட்டுள்ளது. இந்நிலையில் அனைத்து நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் நிபுணர்கள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஐக்கிய நாடுகளின் 146 நாடுகளை பின்பற்றி ஏனைய நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள ஐக்கிய நாடுகளின் நிபுணர்கள் காசாவில் உடனடி யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக நாடுகள் தங்கள் அரசியல் ராஜதந்திர வளங்களை பயன்படுத்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது என்பது பலஸ்தீன மக்களின் உரிமைகளை, அவர்களின் போராட்டங்களை, சுதந்திரம் விடுதலைக்கான அவர்களின் துயரங்களை அங்கீகரிப்பதாகும் என ஐநா நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பலஸ்தீனத்தின் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். பலஸ்தீனத்திலும் மத்திய கிழக்கிலும் நிரந்தர சமாதானத்தை உருவாக்குவதற்கான முன்னிபந்தனை இதுவென ஐநா நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் உலக வரைபடத்திலிருந்தே வரும் 10 நிமிடத்தில் போலந்தை அழித்துவிட ரஷ்யாவால் முடியும் என்று விளாடிமிர் புடினின் நண்பர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ராணுவ ஆய்வாளரும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு நெருக்கமானவருமான கோன்ஸ்டாண்டின் சிவ்ஹோவ் போலந்துக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கையை பதிவு செய்துள்ளார். போலந்தின் ஒவ்வொரு முதன்மை நகரங்களுக்கும் 2 அணு ஏவுகணை போதும் என்றும் 10 நிமிடங்களில் மொத்தமாக அழித்துவிட முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நேட்டோ நாடுகள் தொடர்பில் விவாதித்துள்ள கொன்ஸ்டாண்டின் சிவ்ஹோவ், போலந்தை எடுத்துக்கொள்வோம், அந்த நாட்டில் 20 பெரு நகரங்கள் இருக்குமா? ஒவ்வொரு நகரத்திற்கும் 2 அணு ஏவுகணைகளை ஒதுக்கினால் வெறும் 30 தொடக்கம் 40 ஏவுகணைகளால் போலந்தை அழித்துவிடலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெறும் 15 நிமிடங்களுக்குள் போலந்தும் போலந்து மக்களும் மறைந்து விடுவார்கள், போலந்து மொழியும் அழிந்துவிடும். ரஷ்யாவின் பலம் வாய்ந்த ஸ்காண்டர் ஏவுகணை தான் பொருத்தமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இப்படியான ஒரு சூழல் உருவாகும் என்று ஏற்கனவே கணித்துள்ள போலந்து 1,75,000 வீரர்களை போருக்கு தயார் நிலையில் வைத்துள்ளது. இது மட்டுமின்றி சமீப மாதங்களில் இராணுவ தளவாடங்களுக்கு என 16 பில்லியன் டாலர்களை செலவிட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டிற்கான இராணுவ பட்ஜெட் என்பது 27 பில்லியன் பவுண்டுகள் என்றே கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.